Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். மாடி தோட்டத்தில் கருவேப்பிலை மரம் சுலபமான முறையில் வளர்த்து அதில் எப்படி அதிக இலைகளை வர வைப்பது என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்தில் கருவேப்பிலை மரத்தை வந்து எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற கருவேப்பிலை மரம் நல்லாவே வந்து வந்திருக்கு. இது நல்லா வளர்கிறதுக்கு இது நான் ஒரு இருபது லிட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். அடிக்கடி கவாத்து பண்ணி விட்டுடுவேன். அதனால் நம்ம மரத்தை வந்து இதிலே வளர்க்கலாம். இது வந்து எப்படி நம்ம மாடி தோட்டத்தில் நல்லா வளர்ந்து நம்ம கருவேப்பிலை எப்படி எடுக்கலாம், ஒரு அஞ்சு டிப்ஸாக நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு வெப்பமண்டல பயிர். வெப்பமண்டல பயிர்னால் வெயிலில் நல்லாவே வந்து வரும். அதனால் நீங்கள் இந்த கருவேப்பிலை மரத்தை வந்து வெயிலே வைக்கலாம், மாடி தோட்டத்தில் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கருவேப்பிலையை ரெண் கருவேப்பிலையில் வந்து ரெண்டு ரகங்கள் இருக்குங்க. ஒன்று வந்து நாட்டு ரகம், அதாவது நாட்டு கருவேப்பிலை, இன்னொன்று காட்டு கருவேப்பிலை. இப்போ நம்ம எல்லாமே யூஸ் பண்ணுறது எல்லாமே நாட்டு கருவேப்பிலை, அதுதான் வந்து சமையலுக்கு. காட்டு கருவேப்பிலை நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. சரி, இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அதுதான் வெயிலில் கண்டிப்பாக இது இதுக்கு வந்து வெப்பமண்டல பயிர், அதனால் வெயிலில் தான் வைக்கணும். ரெண்டாவது டிப்ஸு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு மண்கலவை. இதுக்கு மண்கலவை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து எந்த மண்ணில் நல்லா விளையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து வண்டல் மண் அப்புறம் செம்மண்ணில் நல்லா வளரும். செம்மண் கிடைச்சா நீங்கள் செம்மண் எடுத்துக்கலாம். வண்டல் மண்ணுனா வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாதா தோட்டத்தில் இருக்கிற வீட்டு மரத்துக்கு கீழே இருக்கிற மண்ணே நம்ம எடுத்துக்கலாம். அதை ஒரு ரெண்டு மடங்கு எடுத்துக்கிட்டீங்கனாக்கா, மணல் ஒரு மடங்கு, வேப்ப புண்ணாக்கு ஒரு கைப்பிடி, உயிர் உரங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு spoon Pseudomonas, phosphobacteria, Azospirillum, Trichoderma viride இதெல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு. நம்ம ஆஸ் யூஷுவல் மண்கலவை ரெடி பண்ணுற மாதிரியே நீங்கள் ரெடி பண்ணி, தொழு உரம் ஒரு மடங்கு அல்லது மண்புழு உரம் எது கிடைக்குதோ நீங்கள் எடுத்துக்கலாம். தொழு உரம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துங்க, அதில் வந்து நைட்ரஜன் சத்து நிறையா இருக்குது. இதெல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நம்ம மண்கலவையில் இதை வந்து செடியாகவே வாங்கிட்டு வந்து நீங்கள் நட்டாலும் நடலாம், இல்லை விதைகள் இருக்குது அதை போட்டு நம்ம நட்டாலும் நடலாம். இந்த மாதிரி நட்டாலே இது வந்து வந்துருங்க. இது என்ன ஆகுனாக்கா வளர்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகும். ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் நல்லாவே வந்து க்ரோத் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். இந்த மண்கலவை பற்றி நம்ம ஃபஸ்ட் டிப்ஸில் பார்த்தாச்சு. ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கவாத்து, பூனிங், அதாவது தேவையில்லாத கிளைகளை கட் பண்ணுறது.
அதை நம்ம கண்டிப்பாக இந்த செடிக்கு பண்ணி ஆகணும். அது எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வளர்ந்து ஒரு மீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மீட்டருக்கு அப்புறம் நம்ம கவாத்து பண்ணால் இந்த மாதிரி மூணு கிளைகள் வரும். குறைஞ்சபட்சம் மூணு கிளைகளை நம்ம விடலாம். இந்த மாதிரி மூணு கிளைகளை வரும். இல்லைனா அது ஹைட்டாக வளர்ந்துட்டு போதும். நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்குறோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி மூணு கிளைகள் வரைக்கும் விடலாம். இந்த மாதிரி வளர்ந்ததுனாக்கா நமக்கு நிறைய கிளைகள் வந்து இதுலேருந்து ரெண்டு கிளைகள் பிரியுது பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி இலைகள் வர ஆரம்பிக்கும். அடுத்தது நாலாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து பூச்சிகள் தொல்லை கொஞ்சம் இருக்கும். என்னன்னாக்கா இந்த அஸ்வினி பூச்சி தொல்லை இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இஞ்சி பூண்டு மிளகாய் கரைசல் அல்லது வேப்ப எண்ணெயை வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வரணும். அப்புறம் செதில் பூச்சி, அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போயிட்டு பாருங்கள். இதில் அப்படியே ஒட்டிக்கிட்டு செதில் செதிலாக இருக்கும். அதாவது இந்த ஸ்டெம் மேலே ஒட்டிக்கிட்டு வரும். அந்த பூச்சிக்கு வந்து வேப்பங்கொட்டையும் பூண்டு பேஸ்ட்டும் நம்ம அரைச்சி அதை வந்து ப்ரெஷ்ஷால் அப்படி தடவி விட்டாக்க அது வந்து போயிடும். இவ்வளோ தான் இதில் வந்து வர பூச்சிகள். அப்புறம் இதில் வந்து புழு ஒன்று வரும், கருவேப்பிலையில் வர புழு. அது மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்டாலே அந்த பிரச்சனைகளை வந்து சால்வ் ஆகிடும். அடுத்தது அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு இதுக்கு உரம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நைட்ரஜன் சத்து அதிகமாக தேவைப்படும். ஏன்னா இலைகள் தான் இதோடைய காய்கள் பழங்கள் இது எதுவுமே நமக்கு தேவையில்லை, இதோடைய இலைகள் தான் நமக்கு தேவை. அப்போ என்ன பண்ணலாம்னாக்கா, சாதா அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி, உளுந்து இதெல்லாம் நான் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இதையே நம்ம ஊற்றிட்டு வரலாம். அதை ஊற்றிட்டு வந்தாலே போதும். அப்புறமா என்ன பண்ணுறீங்கனாக்கா, மாதம் ஒரு முறை அசோஸ்பரில்லம் உயிர் உரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஸ்பூன் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து ஊற்றிட்டு வாங்க. அது வந்து நைட்ரஜன் சத்தை கரைச்சி கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த பாக்டீரியாவுக்கு இருக்குது. அதை மட்டும் பண்ணுங்கள் போதும். மற்றபடி வந்து நான் சொன்ன தண்ணியை ஊற்றிட்டு வந்தாலே போதும். ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தொழு உரத்தம் அல்ல மண்புழு உரத்தை வந்து இந்த வேர் பகுதியில் போட்டு விடுங்க. அப்போ வந்து அதில் நைட்ரஜன் சத்து நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய இலைகள் வந்து வர ஆரம்பிக்கும். முடிஞ்சாக்கா கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு தண்ணியில் கரைச்சி அதையும் நீங்கள் ஊற்றிட்டு வரலாம். ஊற்றிட்டு வந்தாலே நல்லாவே வந்து க்ரோத் ஆகி வந்துடும். அவ்வளோதாங்க கருவேப்பிலை வந்து நம்ம வீட்டிலே வளர்க்குறதுக்கு உண்டான என்னென்ன டிப்ஸுன்றதை சொல்லிட்டேன். இன்னொன்று, நிறைய பேர் வந்து கருவேப்பிலை மரத்தை வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. நம்ம வீட்டிலனா நீங்கள் மாடி தோட்டம் இருந்ததுன்னா மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு எதுக்கு சொல்கிறாங்கனாக்கா, இரவு நேரத்தில் இந்த மாதிரி கருவேப்பிலை வந்து கேட்டாங்கன்னா அதை வந்து நம்ம அந்த செடியிலேருந்து எடுத்து கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் அதை வந்து சொல்கிறாங்க. மற்றபடி நம்ம மாடியில் வந்து இந்த மாதிரி பாட்டில் நீங்கள் வந்து கருவேப்பிலை மரத்தை வளர்க்கலாம். நமக்கு டெய்லி யூஸ் ஆகக்கூடிய ஒரு கருவேப்பிலை இந்த இது நமக்கு டெய்லி யூஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக வளர்க்கலாம். அடுத்தது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் நான். இந்த மாதிரி பூக்கள் வரும்.
இந்த பூக்கள் வந்து காய் வரும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க. அதை வந்து கட் பண்ணி விட்டுடுங்க. அதை கட் பண்ணி விட்டால் தான் நமக்கு வந்து இலைகள் வந்து நிறையா வரும். இல்லைனா சத்துக்கள் எல்லாமே இது வந்து எடுத்துக்கும். முக்கியமாக அதை வந்து கட் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த மாதிரி வச்சு சிசர் வச்சு கட் பண்ணிவிடுங்க. இல்லாட்டி சத்துக்கள் எல்லாமே இது எடுத்துக்கும். உங்களுக்கு விதை வேணும்னா நீங்கள் ஒரு பூ மட்டும் அந்த மாதிரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால உங்களுக்கு இதுலேருந்து ரெண்டு கிளைகள் வந்து பிரியும். இப்போ இது பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி வர்றது பெஸ்ட்டு. அவ்வளோதாங்க கருவேப்பிலை. நீங்களும் இனிமேல் வீட்டில் கருவேப்பிலை செடியை தாராளமாக வளர்க்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.